கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாய் திகழும் கந்தக்கடவுள் கோவில் கொண்டருளும் எண்ணற்ற திருத்தலங்கள் உள்ளன. அவற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்கது கந்தன்குடி. மேலும் தென்னிந்தியாவில் உள்ள முருகனின் முக்கியமான எட்டு குடிகளில் இந்த கந்தன்குடியும் ஒன்று. ஆம், நாம் இன்று பார்க்க போவது திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பேரளம் அருகில் நூலாற்றின் வடகரையில் அமைந்திருக்கும் புகழ்பெற்ற கந்தன்குடி முருகன் கோவிலை பற்றித்தான்.
இந்த கோவில் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த கோவில். நம்ம இந்த கோவிலை சுற்றி பார்த்துட்டே கோவிலோட தல வரலாறையும் பார்க்கலாம் வாங்க.
இந்த பகுதியை சுற்றிலும் பச்சை பசேலென்ற நெல் வயல்களும் நிறைய குளங்களும் பண்பாடும் வண்டினங்களும் தேன் நிரம்பிய மலர்ச்சோலைகளும் நிறைந்திருப்பதால் இந்த கோவில் தேன்காடு மற்றும் மதுவனம் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகிறது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தில் கந்தன் ஏன் குடிகொண்டான் தெரிந்து கொள்வோமா? கொடிய அசுரர்களான அம்பரன் மற்றும் அம்பன் ஆகியோரின் கொடுமை தாங்காமல் தேவர்கள் அன்னை பராசக்தியிடம் சரணடைந்தனர். தேவர்களின் துன்பம் தாங்காத அன்னை தன் சக்தியை திரட்டி காளி அவதாரம் எடுத்து அசுரர்களை அழிக்கச் சென்றார். தன் தாயின் பணி எளிதாக வேண்டும் என்று விரும்பிய முருகப்பெருமான் காளிக்கு முன்னதாகவே விரைந்து அம்பகரத்தூர் சென்றார். அங்கு வந்த அன்னை அம்பிகை தன் மைந்தனான முருகனை பாசத்துடன் அழைத்து, இந்த அசுரர்களை நான் வதம் செய்கிறேன், நீயோ இந்த இடத்திலேயே நிரந்தரமாக தங்கி குடிகொண்டு இங்கு வரும் பக்தர்களுக்கு அருள் செய் என்று ஆணையிட்டார். இவ்வாறு அன்னை பராசக்தியின் ஆணைப்படி கந்தப்பெருமான் நிரந்தரமாக குடிகொண்டதால் இந்த இடத்திற்கு கந்தன்குடி என்ற திருப்பெயர் நிலைத்தது. அன்னை பராசக்தியே காளி வடிவம் எடுத்துச் சென்ற பெருமைக்குச் சான்றாக இந்த கோவிலுக்கு அருகிலேயே அம்பர் மாகாளி விசேஷமாக அருள்பாலிக்கிறாள். இந்த அம்பகரத்தூர் பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலின் சிறப்பு, வரலாறு மற்றும் வழிபாட்டு முறைகள் பற்றிய முழுமையான வீடியோ பதிவு ஏற்கனவே நமது சேனலில் உள்ளது. நீங்கள் பார்க்க விரும்பினால் அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது, தவறாமல் பாருங்கள். இந்த கந்தன்குடி கோவில் முருகன் மக்களை காக்க ஓடி வந்த கதையோடு மட்டுமல்லாமல் தெய்வானை தேவியின் புனிதமான தவத்தையும் நமக்கு சொல்கிறது.
தேவலோகத் தலைவனான இந்திரனின் மகளான தெய்வானை முருகனை தன் கணவராக அடைய வேண்டி அனைத்து சுகங்களையும் துறந்து சாதாரண பெண்ணாக மாறி இந்த பூ உலகில் உள்ள மதுவனம் என்ற இந்த தேன்காட்டுக்கு வந்து சேர்ந்தாள். கோவிலின் தலமரமான பன்னீர் மரத்தின் கீழ் அமர்ந்து தவம் இருக்கத் தொடங்கினாள். அவள் தன் உள்ளத்தில் முருகனை மட்டுமே நிலைநிறுத்தி தியானித்த போது அவளது முகம் ஒளியால் ஜொலித்தது. அவளது தவம் பலிக்கப் போகிறது என்பதன் அறிகுறியாக பன்னீர் மரம் சிலிர்த்து முல்லை அரும்புகள் போன்ற பூக்களும் இலைகளும் அவள் மீது மழையாகப் பொழிந்தன. வெகு விரைவிலேயே தெய்வானையின் தவத்திற்கு மனமிறங்கிய கந்தன் அவள் முன்னே வந்து நின்றார். தவத்தில் ஆழ்ந்திருந்த தெய்வானையின் தோளில் இருந்த கிளி தன் சிறகை படபடவென்று விரித்து குமரன் குமரன் என்று ஒலி எழுப்ப தெய்வானை கண் திறந்து பார்த்தாள். இன்றும் இந்த கந்தன்குடி கோவிலில் தெய்வானை தேவிக்கு தனி சன்னதி உள்ளது. அங்கே அவள் தெற்கு நோக்கி கையில் கிளியோடு தவமிருந்த கோலத்தில் அருள்பாலிக்கிறாள். தவமிருந்து தெய்வானை முருகனை தரிசித்த புண்ணிய பூமி இது என்பதால் இங்கே வரும் பக்தர்களின் திருமணத் தடைகளை இந்த முருகன் விரைவில் நீக்குகின்றார். அருணகிரிநாத பெருமான் தன் திருப்புகழ் பாடல்களால் இந்த முருகனை போற்றி பாடியுள்ளார். இதனால் இந்த கோவில் பதினைந்தாம் நூற்றாண்டுக்கும் முந்தைய பழமையை கொண்டது என்பது உறுதியாகிறது. இந்த கந்தன்குடி கோவில் ஒரு காலத்தில் அடர்ந்த காடாக இருந்தது. அங்கே செழிப்பான ஒரு பன்னீர் மரம் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் ஓர் பெரிய புற்று ஒன்று இருந்தது. அந்த பகுதியில் வசித்த ஒரு பக்தருடைய பசு ஒன்று மேய்ச்சலுக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும்போது தினமும் அந்த புற்றின் மீது தானாகவே பாலை சொரிந்தது. இதை கவனித்த பக்தரும் ஊர் மக்களும் சேர்ந்து அந்த புற்றை அகற்ற உள்ளே வள்ளி தெய்வானையுடன் கூடிய சுப்பிரமணிய சுவாமியின் அழகிய திருமேனி கிடைத்தது. இயற்கையாகவே தோன்றிய அந்த சுயம்பு மூர்த்தமே இன்றும் இந்த கோவிலின் மூலவராக அருள்பாலிக்கிறார். அந்த பன்னீர் மரத்தின் அருகிலேயே சிறிய கோவில் ஒன்று முதலில் கட்டப்பட்டது.
பதினேழாம் நூற்றாண்டில் மூன்று ஏக்கர் பரப்பளவில் பெரிய கோவிலாகவும் அதன் தென் திசையில் பெரிய குளமொன்றையும் வெட்டினர். கோவிலின் வாசலில் இருக்கும் கம்பீரமான கிழக்கு திசை நோக்கிய மூன்று நிலை ராஜகோபுரத்தை கடந்து நாம் உள்ளே சென்றால் நம் வேலாயுதக் கடவுள் கருவறையில் சிரித்த முகத்துடன் காட்சி தருகிறார். இங்குள்ள மூலவர் வள்ளி தெய்வானை ஆகிய தன் இரண்டு தேவியருடன் இருக்க ஒரு திருமுகமும் நான்கு திருக்கரங்களுமாக கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அவருடைய முகத்தில் இருக்கும் அந்த அற்புதமான புன்னகையை கண்டாலே நம் மனபாரம் நீங்கிவிடும். சுப்பிரமணியர் என்றாலே இன்பத்தை இயற்கையாகவே கொண்ட சிவபெருமானின் அம்சமாக அவரிடம் இருந்து பிரியாமல் இருப்பவன் என்று பொருள். அந்த பேரருள் அனைத்தும் இங்கே பொங்கி வழிவதை கண்கூடாக உணரலாம். கருவறைக்கு வலதுபுறம் தெற்கு நோக்கி தவம் இருக்கும் தெய்வானை அம்மனின் தனிச்சன்னதி உள்ளது. அதனை ஒட்டி பள்ளி அறை உள்ளது. இடதுபுறத்தில் சித்தி விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. கருவறையை சுற்றி வரும் பிரகாரத்தில் தலமரமான பன்னீர் மரம் உள்ளது. வடக்கு பகுதியில் விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி சன்னதிகளும் அமைந்துள்ளன. அங்கே அருகில் சண்டேசர் சன்னதியும் உள்ளது. வடகிழக்கு பகுதியில் தீர்த்த கிணறும் பைரவர் சன்னதியும் இடம்பெற்றுள்ளன. இந்த கோவிலின் மிக முக்கியமான தனித்துவம் என்ன தெரியுமா? ஆலயத்தின் கொடிமரத்தின் முன்னால் மற்ற சிவன் கோவில்களில் இருப்பது போல் நந்தி இருக்காது. மாறாக ஐராவதம் என்ற யானை வீற்றிருக்கிறது. ஆம், தேவலோகத்து யானையான ஐராவதம் இந்த கோவிலுக்கு வந்து ஈசனை வழிபட்டதால் மூலவர் சன்னதிக்கு அருகில் கிழக்கு நோக்கி ஐராவதீஸ்வரர் என்ற பெயரில் சிவபெருமானும் தனிச்சன்னதியில் அருள்கிறார். இந்த கோவிலின் சிறப்பான அமைப்பும் பழங்கால வரலாறுகளும் முருகனின் எல்லையற்ற கருணையும் சேர்ந்து இந்த தலத்தை ஒரு பெரிய சக்தி கேந்திரமாக மாற்றியுள்ளது. முருகனின் சிறப்பு நாட்களாக சொல்லப்படும் வைகாசி விசாகம், ஆனி உத்திரம், ஆடி கார்த்திகை, கார்த்திகை சோமவாரம், மார்கழி திருவாதிரை, தை கார்த்திகை, பங்குனி உத்திரம் மற்றும் மாத கார்த்திகை தினங்கள் இக்கோவிலில் விசேஷ தினங்களாகும்.
கந்தன்குடி ஆலயத்தில் நடக்கும் திருவிழாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்று சித்திரா பௌர்ணமிக்கு பத்து நாட்களுக்கு முன்னதாக தொடங்கும் பிரம்மோற்சவம் ஆகும். இந்த பத்து நாட்களும் முருகப்பெருமான் தன் இரு தேவியர்களான வள்ளி தெய்வானையுடன் சேர்ந்து வீதி உலா வருவதை காண்பது கண்களுக்கு பெரிய விருந்தாகும். இந்த திருவிழாவின் ஒன்பதாம் நாள் நடைபெறும் தேரோட்டம்தான் இந்த தலத்தின் உச்சகட்ட வைபவம். இந்த தேர் திருவிழா நடக்கும் நாளில் சுவாமி முருகன் தேருக்கு வரும்போது எங்கிருந்தோ வரும் தேனீக்கள் கூட்டம் அவருடைய திருமேனியை சூழ்ந்து மொய்க்கத் தொடங்குகிறதாம். இப்படிப்பட்ட அற்புதமான நிகழ்வினை உ வே சாமிநாதையர் தனது புத்தகத்தில் பதிவு செய்துள்ளார். வாருங்கள், நாமும் தேனீக்கள் போல் இறைவனை சுற்றி வந்து அவன் அருள் பெறுவோம். கந்தன்குடி முருகன் கோவில் தினமும் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையிலும், மீண்டும் மாலை நாலு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். சிறப்பு நாட்களில் நேர மாற்றம் இருக்கலாம். இந்த கோவிலை சுற்றி பார்க்க வேண்டிய மற்ற திருத்தலங்கள் ஏராளம். அம்பகரத்தூர் பத்ரகாளியம்மன், திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர், காரைக்கால் அம்மையார், திருத்தளிச்சேரி சிக்கல் சிங்காரவேலர், ஐராவதீஸ்வரர், நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் ஒன்றான சிறுபுலியூர் கிருபாசமுத்திர பெருமாள் போன்ற பல கோவில்கள் அருகில் உள்ளன. மேலே சொன்ன சில கோவில்களை பற்றிய தல வரலாற்றை நாம் ஏற்கனவே வீடியோ பதிவு செய்து உள்ளோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. மற்ற கோவில்களையும் அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பார்க்க போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுச்சேரி காரைக்கால் மாவட்டத்தில் திருநள்ளாற்றில் இருந்து சுமார் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருவாரூர் மாவட்டத்தில் திருவாரூரில் இருந்து முப்பத்தி ஓரு கிலோமீட்டர் தொலைவிலும், நன்னிலத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், பேரளத்தில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது கந்தன்குடி முருகன் கோவில். காரைக்கால் ரயில் நிலையம் ஆலயத்தில் இருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ரயில் நிலையத்திலிருந்து ஆட்டோ, டாக்ஸி, பஸ் மூலம் நேரடியாக கந்தன்குடியை அடையலாம். காரைக்கால் பேருந்து நிலையம் ஆலயத்தில் இருந்து சுமார் பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. காரைக்கால் பஸ் நிலையத்தில் இருந்து பேரளம் நோக்கிச் செல்லும் சில பேருந்துகள் இங்கே நின்று செல்லும். திருச்சிராப்பள்ளி சர்வதேச விமான நிலையம் ஆலயத்தில் இருந்து சுமார் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. திருச்சியிலிருந்து காரைக்கால் திருநள்ளாறு நோக்கி டாக்ஸி, பஸ், ரயில் வசதி எளிதாக கிடைக்கிறது. அங்கிருந்து கார் அல்லது டாக்ஸியில் கோவிலை அடைய சுமார் நாலு மணி நேரம் ஆகும்.
இப்படி அடுக்கடுக்கான சிறப்புகளையும் அரிய அனுபவங்களையும் கொண்ட இந்த கந்தன்குடி சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு நீங்கள் ஒரு முறையாவது கட்டாயம் வந்து தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையை வளத்தோடும் நிறைவோடும் வாழுங்கள். இப்படி ஒரு அபூர்வமான முருகன் கோவிலை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இதுபோல இன்னும் பல தெய்வீக பயணங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து விடுங்க. உங்க நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். இனி வரும் வீடியோக்களை தவறவிடாமல் உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்கள், அனுபவங்கள் அல்லது சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். அவன் அருளுடன் மீண்டும் ஒரு அற்புதமான புதிய ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.